வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த சேனல் வழியாக ஜோதிடம் குறித்த தகவல்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். சின்ன சின்ன தலைப்பு அடிப்படையில் லாஜிக்காக பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த நட்சத்திர சாரம்னு சொல்கிறாங்களே சார், அப்படின்னா என்ன? இது ஒரு பெரிய விவாதமாக போய்கிட்டு இருக்கு. அப்படி நட்சத்திர சாரம் தேவையா தேவையில்லையா அப்படின்னா, ஜோதிடத்தில் பல தகவல்கள் பலருக்கு தேவையில்லை. இப்போ நான் ராஜநாடியில் நட்சத்திரங்கள் தேவையில்லைன்னு சொல்கிறேன், ஆதிபத்தியம் தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஆதிபத்தியம்னா என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இப்போ லக்னம் ஒன்று, ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ ஒரு மா ஒரு ஜாதகத்தில் திருமண பந்தத்தையோ அவனுடைய அந்த மனைவி அல்லது கணவனுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்வதற்கோ அந்த ஏழாம் இடம் அல்லது இரண்டாம் இடம் பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த ஏழாம் இடம்னா என்ன அல்லது இரண்டாம் இடம்னா என்ன அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ ஏழு என்பது கலத்தரத்தையும் இரண்டு என்பது குடும்பத்தையும் குறிப்பிடுகிறது. அப்போ ஏழு என்ன? அப்போ ஏழுனுடைய காரகம் இரண்டுனுடைய காரகம். அப்போ லக்னத்திலிருந்து என்றோம் இல்லைங்களா. இந்த மாதிரி கான்செப்ட் எடுக்கிறது வந்து ஸ்தான பலம்னு சொல்றாங்க. சட்பலத்தில் ஒரு பலம் இது பேர். இது பேர் ஆதிபத்தியம். இந்த வந்து உதாரணத்துக்கு இப்போ ஏழாம் அதிபதி செவ்வாய் அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் கலத்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஏழு, அப்போ லக்னம் வேற மாதிரி ஆயிருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம், லக்னம் ஏழாம் அதிபதி வந்து குரு. அப்போ குரு கலத்திராதிபத்தியம் பெற்றுள்ளார், ஏழாம் ஆதிபத்தியத்தை பெற்றுள்ளார். புரியுதுங்களா? ஆதிபத்தியம் என்பது இந்த லக்னத்திற்கு ஒவ்வொரு பாவக பாவக அதிபதிகளும் யாரு, அந்த அதிபதிகள் இந்த பாவ பாவத்தினுடைய ஆதிபத்தியத்தை பெறுகிறார்கள் என்ற அடிப்படையில் பேசுவது ஆதிபத்தியம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ராஜநாடியில் ஆதிபத்தியத்தை பயன்படுத்துவது கிடையாது. ஏன்னா நாங்கள் லக்னத்தை பயன்படுத்துவது கிடையாது. அப்போ லக்னம் இல்லாட்டினா பலன் சொல்ல முடியாதுன்னு ஒரு சாரார் சொல்றாங்களே சார் அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக வந்து நட்சத்திரம் இல்லாட்டினா பலன் சொல்ல முடியுமே அப்படின்னா பலன் தான் முடியும். இப்போ அவர் சொல்றது சுபத்துவம் அதெல்லாம் சொல்றாரு இல்லைங்களா. அவர் என்ன சொல்றாருன்னா ஆதிபத்தியத்தையும் திருப்பலத்தையும் மட்டும் வச்சுட்டு செய்கிறார் இல்லையா. இப்படி சொல்லக்கூடிய பலன்கள் இல்லாமல் நான் இப்போ நான் நான் எதுவுமே இல்லாமல் நானும் பலன் சொல்லுவேன். திருப்பலம் இல்லாமல் நானும் தான் பலன் சொல்லுவேன். இப்போ கிரகங்களுக்கு பார்வை என்பதுதான் திருப்பலம். ராஜநாடியில் கிரகங்களுக்கு பார்வையே இல்லைன்னு சொல்லி நம்ம வருஷமா போயிட்டு இருக்கோம். அப்போ திருப்பலத்தை நாங்கள் பயன்படுத்துறது இல்லை, ஸ்தான பலத்தை பயன்படுத்துறது இல்லை, சார பலம்னு சொல்லக்கூடிய நட்சத்திர சாரம், இது சட்பலத்தில் வராத இன்னொரு பலம் சார பலம். மொத்தம் வந்து எழுபது எண்பது பலங்கள் இருக்கு ஜோசியத்தில். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு அவர் நட்சத்திர பலன் இல்லைன்னு சொல்றாரு இல்லையா, ஒரே ஒரு சவால், எத்தனை லட்சம் வேணாலும் சவால் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த எட்டாம் இடம் இருக்கு இல்லைங்களா, எட்டாம் இடத்துக்கு ஏன் ஆயில் க ஆயில் க பாவகம் அல்லது மாரக பாவகம் இல்லைன்னா மறைவு பாவகம், இந்த மாதிரி எதுக்கெல்லாம் ஏன் பேர் வந்துச்சு? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் வந்து இருக்கிறேன் ஏற்கனவே இருக்கிறத வச்சு உருட்டுறேன், தப்பு இல்லை. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு ஏன் குடும்பம்னு பேர் வந்துச்சு, ஏழாம் இடத்துக்கு ஏன் கலத்திரம்னு பேர் வந்துச்சு, பத்தாம் இடத்துக்கு ஏன் தொழில்னு சொல்றோம்? பத்தாம் இடம் தொழில் புத்தகத்தில் போட்டிருக்கு, மனப்பாடம் பண்ணி நானும் ஓட்டுறேன் நீங்களும் ஓட்டுறீங்க. ஏன் பத்தாம் இடத்தை தொழிலில் வைக்கணும்? இல்லைன்னா ஆறாம் இடத்தை ஏன் வேலையில வைக்கணும்? ஏன் ரெண்டை தொழிலில் வைக்கலாம்ல, நாலு தொழிலில் வைக்கலாம்ல? நான் சொல்றது சரிதானுங்க. ஒன்பதை தொழிலில் வைக்கலாம்ல, ஏன் வந்து அஞ்சை பூர்வீக பூர்வ புண்ணியமாக வைக்கணும்? அப்ப அஞ்சு வருவதற்கான ரீசன் என்ன?
இப்போ அஞ்சை பற்றி விளக்க சொன்னால் நானும் விளக்குவேன், நீங்களும் விளக்குவீங்க, சரிங்களா? நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டது நான் கற்றுக்கிட்டதெல்லாம் எல்லாரும் உருட்டுவோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அஞ்சு வந்தது? அப்போ காலபுருஷ தத்துவத்திற்கு சூரியனால அஞ்சு வந்துச்சுன்னா ஏன் காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சுல போய் சூரியன் வந்துச்சு? இல்லைன்னா சூரியனுக்கு ஏன் அந்த காரகத்தை கொடுத்தாங்க? இது மாதிரி கொஸ்டின் மார்க் நிறைய ஜோசியத்தில் இருக்குங்க. இது நம்ம சிந்திக்க சிந்திக்க மூளை பெருசாகிட்டே இருக்கும். ஜோசியத்தில் நிறைய சிந்திக்கிறதுக்கான வேலைகள் இருக்கு, கண்டுபிடிக்கிறதுக்கு விடைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஜோசியம். அப்ப இந்த சார பலன் அப்படிங்கிறது தேவையா அப்படின்னா கண்டிப்பா தேவையில்லை. எப்படி சூட்சமம் அப்படிங்கிறதோ சுபத்துவங்கிறதோ பாவத்துவங்கிறதோ அல்லது திருப்பலம் என்பதோ தேவையில்லையோ அது போல சார பலன்களும் தேவையில்லை. ஆனா நீங்க சூட்சமம் தேவையில்லாம தேவையில்லாத சுபத்துவம் சொல்றீங்க, தேவையில்லாத பாவத்துவம் சொல்றீங்க, தேவையில்லாத திருப்பலத்தை எடுக்கிறீங்க. சுபர்களுடைய பார்வை, அப்ப சுபர்களுடைய பார்வை, முழு சுபருடைய பார்வை பெற்ற கிரகங்கள் சுபத்துவம் அடையுதுன்னு சொன்னா அப்ப நீங்க திருப்பலம் எடுக்கிறீங்க. நான் தான் திருப்பலம் பார்க்கல, நீங்க விட்டுருங்கன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நீங்க பாருங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஆனால் அது தப்பும் இல்லை, இது தப்பும் இல்லை. அவங்க அவங்க அதாவது சார் ஜோசியத்துறை வந்து பல்வேறு நபர்களால் கையாள கையாளப்பட்டதுனால நல்லாவே இருக்கும். அப்போ பேசிக்கா அப்போ பார்க்குறவங்களுக்கு இது என்னடா என்னென்னமோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இல்லாமல் பேசிக்கா என்ன சண்டை நடந்தாலும் நம்மளுக்கு என்ன கெயின் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு இதில் ஒரு தகவலை கொடுக்கலாமே அப்படின்ற அடிப்படையில் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போறோம்னா, சாரபலம் என்பது என்ன, அது எந்த அடிப்படையில் வேலை பார்க்குது, இப்போ சரியா தப்பா அப்படிங்கிறது அவங்க பயன்படுத்துறவங்களுடைய மெத்தடு, அவங்களுடைய முயற்சி. ஏன்னா இவர் வந்து இதுக்குள்ள இப்போ தான் கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. இத்தனை வருஷமா, அப்போ இத்தனை வருஷமா நூற்று பதினையாயிரம் வருஷமா ஜோசியம் இல்லை, இப்போ இன்னைக்கு தான் அவரை உற்பத்தி பண்ண மாதிரி பேசக்கூடாது இல்லையா? இவர் இன்னைக்கு அதுல இருந்து ஒரு ஒரு சின்ன மாணிக்கத்தை எடுத்திருக்கிறார். நானும் ரெண்டு மாணிக்கத்தை எடுத்து வச்சுக்கிறேன், அவர் ரெண்டு மாணிக்கத்தை எடுத்துக்கிறாரே தவிர அப்ப அப்ப கடல் தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு ஐயோ கடலை ஃபுல்லா குடிச்சிட்டேன் உப்பா இருக்குன்னு சொல்லக்கூடாது இல்லையா? கடலை இன்னொருத்தன் வேற இடத்துல இருந்து குடிச்சிருப்பான் இல்லைங்களா? ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேல்யூ இருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ ஒருத்தன் அப்பதான் நதி கலக்கக்கூடிய இடத்துல போய் குடிச்சிருப்பான், கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்திருக்கும். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு இடத்துல எடுத்து குடிக்கிற மாதிரி நினைச்சிட்டு போக வேண்டியதுதான், சரிங்களா? சிம்பிள். அப்ப சாரபலன் எப்படி இயங்குகிறது, சாரபலன் எந்த அடிப்படையில் புரிந்து கொள்ளப்படுகிறதுன்ற பேசிக் கான்செப்டை பார்ப்போம். இப்ப ராசி, இப்ப ராசின்னு சொல்றோம் இல்லைங்களா? ராசினா என்ன? பன்னெண்டு ராசிகள்னு சொல்றோம். அப்ப ராசி அதிபதினு சொல்றாங்க. இப்ப வந்து ஏழாம் அதிபதினு சொல்றாங்க இல்லைங்களா? சார் நான் கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸாகவே புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. நீங்க வந்து குருவி குஞ்சா கூட இருங்க, அவருடைய குரூப்ல இருந்து வந்து கூட என்ன அசிங்க அசிங்கமா திட்டுங்க, கத்துக்கிட்டு போங்க, தப்பு இல்லை. அப்ப ஏழாம் அதிபதினு சொல்றாரு. அப்ப என்னன்னா மேச ராசி அப்படின்றது லக்கணமா வந்து அதுக்கு ஏழாம் ராசியான துலா ராசி அப்படிங்கிறது ஏழாம் பாவகம், அதனுடைய அதிபதி சுக்கிரன் சொல்றோம் இல்லைங்களா? ஏன் ராசி அதிபதியை எடுக்கிறீங்க? ஏன் ஏழாம் வீட்டை எடுக்கிறீங்க? ஏன் ஏழாம் வீட்டை எடுத்தா ஏழாம் வீட்டினுடைய அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த அந்த கட்டத்துக்குடைய அந்த பகுதியினுடைய அதிபதியை தானே நீங்க சுக்கிரன் எடுக்கிறீங்க. அப்ப இந்த பன்னிரெண்டு அதிபதிகள் எப்படி உருவானாங்க? இல்லைன்னா பன்னெண்டு ராசி தான் இருக்கா, இல்லைன்னா ஒரு பத்து ராசியா இருக்கலாமா, பதிமூணு ராசியா இருக்கலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு தடவை பூமியை பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளில் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல மொத்தம் பன்னிரெண்டு பூரணை திதிகள் நடக்கிறது. பௌர்ணமி இருக்கு இல்லைங்களா, மொத்தம் பன்னெண்டு பௌர்ணமிகள் வருஷத்துக்கு நடக்குது. சரிங்களா? அப்ப அந்த பௌர்ணமி நடக்கக்கூடிய மாதத்தை நாம் பன்னிரெண்டு மாதங்களாக பன்னெண்டு பௌர்ணமி மாதங்களாக பிரிச்சிருக்கிறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. அப்ப பன்னிரெண்டு ராசிகளை பிரித்து அதுல பலன் சொல்வதற்காக ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருப்பது போல பாவிச்சு பிரிக்கிறாங்க. அது எப்படி அதிபதிகள் பிரிச்சாங்கன்னா, கடகத்தையும் சிம்மத்தையும் சூரியன் இருக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சூரியனுடைய முதல் வட்டம் எது? புதன். அப்ப சூரியனுக்கு அடுத்த வட்டம் புதன்றப்ப மேல இருக்கக்கூடிய மிதுன ராசியும் கீழே இருக்கக்கூடிய கன்னி ராசியும் புதனுடைய ஆதிபத்தியம். அதற்கு அடுத்த வட்டம் சுக்கிரன். அப்ப அப்படியே மிதுனத்துல இருந்து ரிவர்ஸ் வாங்க ரிஷபமும், இந்த பக்கம் கன்னில இருந்து அப்படியே ஃபார்வர்டு வாங்க துலாமும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அதற்கடுத்து பூமியினுடைய வட்டம், அதுக்கப்புறம் செவ்வாயுடைய ஆர்பிட் இருக்கு இல்லையா பூமியை சுத்தி. அப்ப செவ்வாயுடைய ஆர்பிட் வரும்போது மேல மேசமும் கீழே விருச்சகமும் வந்துருதா? அதுக்கு அடுத்த கட்டத்துல மேல வந்து மீனமும் கீழே வந்து தனுசு இருக்கா. இது வந்து அடுத்த ஆர்பிட்டினுடைய குருவனுடைய ஆர்பிட் கட் ஆகுறது. அதுக்கு அடுத்து எண்ட் ஆர்பிட் வந்து பெரிய ஆர்பிட் வந்து சனியோட ஆர்பிட். இந்த சனி வந்து மகரத்தையும் கும்பத்தையும் ஆதிபத்தியம் பெற்றுள்ளது. அப்ப ராசி ஆதிபத்தியங்கள் எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இப்ப இப்ப என்ன செய்யறோம்னா, லக்னத்துல இருந்து லக்னாதிபதி. அப்ப லக்னாதிபதினு எப்படி முடிவு எடுக்கிறீங்க சார்? நான் சொல்றது கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்குங்க. நீங்க இந்த நட்சத்திரம் தப்புங்கிற ரைட்டுங்கிறதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். இது எப்படி பேசிக்கா கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு நான் பேசுறேன். அப்ப லக்னாதிபதி, அப்ப லக்னம்னா நீங்க வந்து ஒண்ணுன்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஒருவேளை லக்னம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப லக்னம்னுடைய புள்ளி இருக்கு இல்லையா, லக்ன புள்ளி சரிங்களா, பாவ புள்ளி பாவ முனை அப்படிங்கிறது மேசராசியினுடைய இருபத்தி ஒன்பது டிகிரியில விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த லக்ன புள்ளி சமபாவம்னே வச்சுக்குவோம். பாவத்துல மாறுதல் மொத்தம் பதினாறு வகையான பாவங்கள் இருக்குன்றதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டு அதுக்கு பேரே வச்சு கொடுத்துட்டேன். சரிங்களா? பேரெல்லாம் நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அப்ப பாவ முனை அப்படிங்கிறது மேசராசியினுடைய இருபத்தி எட்டு டிகிரியில விழுந்திருக்குன்னா அது சமபாவமா இருந்தா ரிஷபராசியினுடைய இருபத்தி எட்டு டிகிரி வரைக்கும் அந்த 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 லக்னம்ங்கிற பாகம் இருக்கும். அப்ப இதுல லக்னாதிபதி மேசாதிபதி மேசத்தினுடைய அதிபதியை வச்சுக்குவீங்களா ரிஷபத்தினுடைய அதிபதியை வச்சுக்குவீங்களான்னா இங்க பாவ முனையத்தான் அதிபதியா வைக்க வேண்டியது இருக்கு. ஆனா அந்த பாவம் லக்னம்ங்கிற பாவம் இரண்டாம் இரண்டாம் வீடு, அதாவது அல்லது மேச மேசத்தினுடைய தன்மையில கொஞ்சமும் ரிஷபத்தினுடைய தன்மையை தான் இருபத்தி எட்டு சதவீதம் கொண்டிருக்கு. ரெண்டே ரெண்டு டிகிரி தான் அங்க ரிஷப் மேசத்துக்குள்ள இருக்க போகுது இல்லையா? அப்படி இருந்தாலும் பாவமுனை அமர்ந்த அதிபதி தான் வந்து லக்னாதிபதினு சொல்றப்ப அவர் செவ்வாய் தான் லக்னாதிபதினு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதுல இதுல என்ன முரண்பாடு இருக்கு அப்படின்னா, இது உண்மையிலேயே ரிஷபத்தினுடைய ஆதிபத்தியத்துல இருக்குதா அல்லது மேசத்தினுடைய ஆதிபத்தியத்துல இருக்குதான்னு குழப்பம் வர ஆரம்பிக்குது. அப்ப நீங்க வந்து இங்க ராசின்றதை முப்பது டிகிரின்னு நீங்க பிரிச்சு வச்சிருக்கிறதுனால தான் இந்த குழப்பம். அப்ப இது அப்ப இதை நம்ம துல்லியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, இப்ப என்னன்னா நீங்க எப்படி எட்டாம் இடம் வலுத்துருச்சு, பன்னெண்டாம் இடம் வலுத்துருச்சு, ஒன்பதாம் இடம் வலுத்துருச்சு, அல்லது ஒன்பதாம் இடம் சுபத்துவம் அடைஞ்சிருச்சு, எட்டாம் இடம் சுபத்துவம் அடைஞ்சிருச்சுன்னு நீங்க எப்படி ராசி பிரிவுகள் அடிப்படையில் தானே ஒன்பது எட்டுன்னு என்றீங்க.
பன்னெண்டு பிரிவு இருக்கிறதுனால நீங்க எண்ணுறீங்க. அப்ப பன்னெண்டு பிரிவு இல்லை சார், பதினஞ்சு பிரிவுனா நீங்க எப்படி எண்ணுவீங்க? அப்ப பதினஞ்சு கிரகங்களுக்கு பதினஞ்சு பாவத்துக்கான காரகம் உங்களுக்கு தெரிஞ்சா தானே எண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு பன்னெண்டு பாவத்துக்கு மேல தெரியலன்றதுனால தான் பிரச்சனை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரி, இப்ப சந்திரனுடைய பூரணை திதி பௌர்ணமியினுடைய நிலைமையை வச்சு பன்னெண்டு ராசிகளா பிரிச்சு அந்த ராசிகளுக்கு அதிபதி கொடுக்குறோம் இல்லைங்களா? இதை விட துல்லியமா போகணும்னு சொல்லி யாரோ ஒரு விஞ்ஞானி எவனோ ஒருத்தன் யோசிச்சுக்கிறான் முன்னால. அவன் என்ன பண்ணிக்கிறான்னா, அந்த சந்திரனுக்கு வேற ஏதாச்சும் இயக்கம் இருக்குதான்னு பாக்குறப்ப இங்கிருந்து பாக்குறப்ப ஒரு நட்சத்திரத்துக்கு பக்கத்துல அந்த சந்திரன் இருப்பது போல தெரிஞ்சிருக்குது. அந்த சந்திரன் சுத்தி அதே இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு நாட்கள் எடுத்திருக்குது. அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து வரதாக போட்டு எப்படி பன்னெண்டு பிரிவுகளை பிடிச்சானோ அதே மாதிரி இருபத்தி ஏழு பிரிவுகளை பிரிச்சிருக்கிறான். அப்ப எப்படி நீங்க பன்னெண்டு பிரிவுகள்ல முதல் ராசியினுடைய லக்னம் அப்படிங்கறது எதையாச்சும் ஒரு லக்னத்தை போட்டு அந்த லக்னம் அமர்ந்த ராசியினுடைய அதிபதி லக்னாதிபதி நீங்க சொல்றீங்களோ, எட்டாம் இடத்தினுடைய எட்டாம் அதிபதினு சொல்றீங்களோ, பன்னெண்டாம் இடத்து பன்னெண்டாம் அதிபதினு சொல்றீங்களோ, அல்லது பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் சுபத்துவம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களோ, அது போல அவங்களும் அவங்க ராசி அதிபதினு சொல்றது போல இல்லாம அவங்க என்ன செய்யறாங்கன்னா நட்சத்திர அதிபதிகளை அந்த லக்னத்தினுடைய அதிபனாக கொள்கிறார்கள். அப்ப லக்னாதிபதி அப்படிங்கிறது யாரு அப்படின்னா எந்த நட்சத்திர காலில் அந்த லக்ன சாரம் விழுந்திருக்கோ அதுல இருந்து ஆரம்பிச்சு மொத்தம் இருபத்தி ஏழு பா பாவங்களாக பிரிக்கிறாங்க. அப்ப இருபத்தி ஏழு பாவங்களாக பிரிச்சு அந்த இருபத்தி ஏழு பாவங்களும் பன்னிரெண்டு ராசிகளினுடைய அடிப்படையில் புரிந்து கொள்ளப்படுவதால் அங்கேயும் பன்னெண்டு பாவத்தை வச்சுக்கிட்டு இந்த இருபத்தி ஏழு பாகங்கள்ல ஒவ்வொரு பாவத்தினுடைய முனையும் எந்த நட்சத்திர அதிபதி காலில் விழுகிறதோ அந்த நட்சத்திர அதிபதி அந்த பாவத்தை கண்ட்ரோல் பண்றதா புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப வந்து லக்னாதிபதி லக்னாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு? எட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. சரிங்களா? லக்னாதிபதி எட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. என்ன லக்னம்? ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு எட்டு அப்படிங்கிறது வந்து சுக்கிரன் வந்து தனுசுல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப தனுசுல உட்கார்ந்துருக்கவர் குருவனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு நீங்க சொல்றீங்களா இல்லையா? அப்ப இதே போலவே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த லக்னாதிபதி இந்த நட்சத்திர காலில் உட்கார்ந்துருக்கிறாரு, அது இத்தனாவது வீட்டு அதிபதியாக இத்தனாவது நட்சத்திர அதிபதியாக இருக்குதுன்ற ஒரு கால்குலேஷன் எடுக்கிறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவர் அவருக்கு புரியுதோ இல்லையோ, நீங்க பாக்குற ஆளுக்கு தான் ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. அவர் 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 வாட்டுக்கு அடிச்சு விட்டு போறாரு. பாக்குறவங்க என்னமோ அது அவர் போய் வேத வாக்கு சொல்லிட்ட மாதிரியும், இதுல வந்து நூற்றாண்டின் சிறந்த ஜோதிடர், பெரிய ஜோதிடர். அப்ப நான் வந்து ச சகாப்தத்தின் ஜோதிடனா நான் நம்மளா பேர் வச்சுட்டு அலைய வேண்டியதான். எனக்கு இந்த பேர் வைக்கிறத பாக்குறப்ப எனக்கு ஒரு ஞாபகம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால ஒரு ஜோதிடரா பார்க்க போயிருந்தேன். பெரிய ஜோதிடர் தான். அவ அவர்கிட்ட நான் வந்து என்னுடைய புத்தகத்தை, நான் வந்து எங்க மாமாவுக்கு நான் எழுதின ராஜநாடி புத்தகத்தை கொடுக்குறப்ப அவர் என்ன சொன்னார்னா, நான் ரொம்ப மதிப்பு வச்சிருக்கக்கூடிய சின்னாளப்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த ஜோதிடர்கிட்ட போய் உன்னுடைய புத்தகத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கன்னு சொன்னார் எங்கள் மாமா. அதுக்காக என்ன பண்ணேன்னா, என்னோட ராஜநாடி புத்தகத்தை எடுத்துட்டு அவருடைய ஆஃபீஸுக்கு போனேன். அப்போ அவர் வந்து ஒரு டேபிளில் ஒரு பேடு வச்சு எழுதிக்கிட்டு இருந்தார். என்னை பார்த்தோன்னே வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேடை தூக்கி இப்படி கீழே வச்சார். வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு பெருசாக அவார்டு கொடுத்துக்கிறாங்க. என்னன்னா வாழ் வாழ்நாள் ச வாழ்நாள் வாழ்நாள் சாதனையாளர் அப்படின்னு சொல்லி அவார்டு கொடுத்துக்கிறாங்க. நான் சொன்னேன், என்னங்க சார் அவார்டு கொடுத்துக்கிறாங்க அதை வச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பெருசா இருக்குது தம்பி, எழுதுறதுக்கு வாட்டமா இருக்கு. இவங்க அவங்க பேரை பெருமைப்படுத்துறதுக்காக கொடுக்குறாங்க, இது யார் கொடுத்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, வாழ்நாள் சாதனையாளரா இவங்க அவங்க பெரிய ஆளாக இருக்கா நம்மளை கூப்பிட்டு பட்டம் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து வெறும் க கருத்தரங்கங்கள் மீட்டிங்களுமா வச்சு வரவங்களுக்குலாம் பட்டங்கள் பதக்கங்கள் கொடுக்குறப்ப நான் பாப்புலர் ஆயிடுறேன்ல இந்த சிஸ்டம். நான் அப்ப இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நான் ஏதோ பொறாமை போட்டு பொங்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. எனக்கு எதுக்குங்க பொறாமை? நான் எனக்கு நான் அவங்க மேல பொறாமை போட்டு எனக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. எனக்கு எனக்கு ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட் இருக்காங்க, நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஜாலியாக சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பேன். யார் மேலே பொறாமப்பட வேண்டிய, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நான் யார் மேலே பொறாமப்பட்டு என்ன ஆக போகுதுன்னு. இதில் பொறாமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிறத நம்ம பேசுகிறோம். நீங்கள் எப்படி ஒரு விஷயத்தை சொல்றீங்கன்னா அதே மாதிரி நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் வந்து புண்படாமல் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் புண்படுத்தி சொல்றீங்க, அதை கொஞ்சம் மாற்றிக்கன்னு சொல்கிறேன் தவிர கருத்துக்கள் சொல்லாதீங்கன்னு யார் சொல்றது? என்னுடைய ராஜநாடி கூட எடுத்து உட்கார வச்சு விமர்சனம் பண்ணுங்க, சந்தோஷம் தானே. ஒரு விமர்சனம் பண்ணால் நானும் அதில் என்ன செய்வேன், சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்குவேன்ல, தப்பு இல்லை. அப்போ சாரம் அப்படிங்கிறது நீங்க எப்படி நட்சத்திர சாரம், இப்ப ராசி சாரம்னு சொல்றோம், அதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஸ்தான பலம் என்பது காரகம் பாவக சாரம்னு சொல்றோம். அதுலயே ராசிகள் ஒன்னு ரெண்டு எண்ணி வரும்போது ராசி சாரம்னு சொல்றோம். ராசி சாரம் வந்து முப்பது டிகிரி அக்யூரசியில் இருக்கிறதுனால இது இன்னும் கொஞ்சம் அக்யூரசி பண்ணணும் அப்படிங்கிறப்ப அக்யூரசி வந்து பதிமூணு டிகிரி அக்யூரசியா மாத்தணுங்கிறப்ப அதே சந்திரனுடைய சஞ்சாரத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, இருபத்தி ஏழு பிரிவுகளாக பிரிச்சு அந்த இருபத்தி ஏழு பாவங்களாக பிரிக்கிறாங்க. எப்படி இதுல பன்னெண்டு பாவங்கள் பிரிச்சிங்க, அதை இருபத்தி ஏழு பாவங்களா பிரிக்கிறாங்க. எப்படி பன்னெண்டு இருபத்தி ஏழு குழப்பிக்குவீங்கன்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இருபத்தி ஏழு கொண்டு வந்து பன்னெண்டுல போட்டு ஒவ்வொரு ராசிக்கும் மூணு மூணு கிர நட்சத்திரங்களையும் அதுல ஒன்பது பாதங்களையும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு நாலு பாதம் போட்டு அப்படியே பிரிச்சு அழகா உட்கார வச்சு இந்தந்த ராசிகள்ல இந்தந்த நட்சத்திர அதிபர்கள் இருக்காங்க. அப்ப ரிப்பீட்டா ஒன்பது நாலாவது ராசி நாலாவது ராசி போட்டு ஒன்பது ஒன்பது நட்சத்திரமா வந்து அஞ்சாவது திரிகோண இணைவுகள்ல நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் பண்ணி போட்டாங்க. அப்ப இது வந்து ஈஸி பண்றதுக்காக பண்ணது. அப்ப நட்சத்திர சாரங்கள்ல பலன் இருக்கானா, நட்சத்திர சாரங்களில் பலன் எடுப்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது. அது எப்படின்றத நம்ம அடுத்து எப்படி பலன் எடுக்கிறது, ஒரு ஜாதகத்தை போட்டு அது என்னென்ன மாதிரி பலன்கள் எடுக்கலாம், எப்படி ஈஸியா பலன் எடுக்கிறதுன்றதையும் சொல்லலாம். அப்ப இன்னுமே கொஞ்சம் ஒரு சாரார் என்ன செய்யறாங்க, இந்த சார உப உயர் சார ஜோதிடர்கள் என்ன செய்யறாங்க, நட்சத்திரத்தையும் விட உப நட்சத்திரங்கள்ல பலன் இருக்கு, உப நட்சத்திரங்கள்ல பலன் இருக்குன்னு போறாங்க. அப்ப அவங்க அவங்கள வந்து நம்ம முட்டாளுன்னு சொல்ல தேவையில்லை, பைத்தியக்காரன்னு சொல்ல தேவையில்லை. அவங்க அவங்க ரூட்ல போறாங்க. ஆனா அதுல பலன் வருமானா வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க எவ்வளவு அக்யூரசியா மாறுறீங்களோ. இப்ப நான் எப்படி அவர் லக்னத்தை போட்டு லக்னத்தை மாத்தி மாத்தி பலன் சொல்றதே தப்புன்னு சொல்லணும். நம்ம எவ்வளவு அக்யூரசியா போறோமோ அவ்வளவு பலன் தப்பாகும். ஜோசியத்துல நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம அக்யூரசியா போக போக பலன் சரியாகும்னு நினைக்கிறாங்க. நம்ம எவ்வளவு அக்யூரசியா போறோமோ அவ்வளவு பலன்கள் குழப்பமாகும், பலன்கள் தப்பாகும். அதனால அக்யூரசியை குறைச்சு ஒரு மனிதனுடைய லைஃப்பை பத்தி பேசிக்கா புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய, கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஜோசியம் போதுமா அப்படின்னா, ஆரம்ப காலத்துல எதுக்கு ராசி கட்டத்தை மட்டும் மேல வச்சாங்க ஜோசிக்காரங்க? பெரிய ரிஷிகள் முனிகள்னு சொல்லி எல்லாரும் பெருமைப்படுத்தி அவங்கள பாட்டு பாடலாம் ஆரம்பிக்கிறீங்கல்ல.
அப்போ அவங்க எல்லாத்தையும் தெளிவாக எழுதிருக்கலாம் இல்லையா? அவங்க எதுக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணிட்டு கடைசியாக ராசி சக்கரத்தை கொண்டு வந்து முன்னால் வச்சு இதுதான்டா ஜோசியன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த ராசி சக்கரமே பலன் சொல்ல போதுமானது. இதுல பாவகங்கள் அப்படிங்கிறது ஸ்ரீபதியில தான் பாவகங்கள் வந்துச்சு. ஆதி ஆதி காலத்துல ஜோசியத்துல பாவகங்களே இல்லை. இவர் வந்து எட்டாம் இடம் சுபத்துவம், ஒன்பதாம் இடம் சுபத்துவம் சொல்ற அந்த ஆதி காலத்துல சுபத்துவம்ங்கிறதுக்கு பாவகமே கிடையாது, இடமே கிடையாது. வெறுமனே ராசி, அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஸ்தான பலம்ங்கிறது இடையில தாங்க வந்துச்சு. அதுக்கு முன்னால திருக்கு பலமோ திக்கு பலமோ கால பலமோ நைசர்கிக பலமோ சேஷ்ட பலமோ இந்த பலன்கள் தான் இருந்துச்சுங்க. இவர் எதையாச்சும் ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. எப்படி நட்சத்திர சாரத்தில் ராசி சாரத்தில் பாவக சாரத்தில் பலன் இருக்கிறதோ அதே கான்செப்ட் தான் நட்சத்திர சார பலனும். அப்ப நட்சத்திரங்கள் பொய் அப்படின்னா உங்களுடைய ராசிகளும் பாவகங்களும் பொய். என்னுடைய ராஜநாடிப்படி ரெண்டுமே பொய்ன்னு நான் சொல்றேன். ஆனா பொய்ன்னு நான் சொல்லல, இதுக்கு தேவையில்லைன்னு சொல்றேன் சார். பலன் சொல்வதற்கு சுபத்துவமோ அசுபத்துவமோ தேவை. நீங்க என்ன இன்னொரு ஜாதகம் வேணா நாளைக்கு போட்டு விவாதம் பண்ணுங்க. அதே ஜாதகத்தை எங்க குரூப்ல போட்டு நான் அதனுடைய காப்பிலாம் எடுத்து வீடியோவா போடுறேன். எல்லாரும் நச்சு நச்சுன்னு பார்த்து ஒரு செகண்ட்ல பலன் வரிசையா சொல்லுவாங்க அந்த ஜாதகம் என்ன நடந்துச்சுன்னு. இதுக்கு அவங்க எதையுமே பயன்படுத்துறது கிடையாது, லக்னத்தை பயன்படுத்த கிடையாது. நான் வந்து வெறும் தேதி மட்டும் கொடுங்க சார், நீங்க லக்னம் கொடுக்க தேவையில்லை சார், பிறந்த நேரம் கொடுக்க தேவையில்லை சார் அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா இந்த ஓசியில பலன் கேட்கிற ஆளுங்கெல்லாம் வரிசையில வராதிங்க, ஓகேங்களா? இந்த யூடியூப்ல ஓசியில பலன் சொல்ற வேலை எனக்கு என்னோட வேலை கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் ப்ரொஃபஷனலாக செய்கிறோம் சார். நீங்கள் ஒரு கடை வச்சுக்கிறீங்க, சண்டை நடக்குது, எனக்கு ஒரு ஒரு மூட்டை அரிசி கொடு சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லி கேட்டால் கொடுப்பீங்களா? எனக்கு எனக்கு எதிர்த்த கடைக்காரனுக்கு ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்கு, வாரம் நடந்துக்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்து கடையில் எந்த அரிசி நல்லா இருக்குது, ஒரு ஒரு கிலோ ஒரு மூட்டை அரிசி கொடுங்கன்னு சாப்பிட்டு கேட்கறதுக்கு பார்த்தா அது பிச்சை இல்லையா அது பேர். எனவே இந்த வந்த யூடியூப்ல கமெண்ட்ல வந்து முடிஞ்சா பலன் சொல்லு, லைவ்ல பலன் சொல்லுன்னு கேட்குற குருவி குஞ்சுகள்லாம் கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க, நாங்கள் பேசிக்கிறோம். பார்வையாளர்கள், பொதுவான பார்வையாளர்களுக்கு தகவல்கள் நிறைய கிடைக்கட்டும், சந்தோஷங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பு.